நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று யோசுவா உறுதியாக கூறினார். கர்த்தரை ஆராதிப்போம் என்றல்ல, சேவிப்போம் என்று கூறினார். தேவன் மோசே மூலமாக கொடுத்த பத்து கற்பனைகளில் முதலாவது கற்பனை, என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம், நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் வேண்டாம், சேவிக்கவும் வேண்டாம் என்பதுதான். நமஸ்கரிக்கிறதற்கும் சேவிக்கிறதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. நாம் தேவனை வர்ஷிப் செய்கிறோம், ஆராதிக்கிறோம். ஆனால் are we really serving him? அவரை சேவிக்கிறோமா? இயேசு கூட உலக பொருளையும் தேவனையும் ஒரே சமயத்தில் சேவிக்க முடியாது என்று கூறினார். நீங்கள் யாரை ஆராதிக்கிறீர்கள்? உங்கள் இருதயம் யாரை நமஸ்கரிக்கிறது? யார் முன் நீங்கள் வணங்குகிறீர்கள் என்பது உங்கள் தெய்வம் யார் என்பதை மட்டும்தான் காண்பிக்கிறது. ஆனால் யாருக்கு உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து யாருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறீர்கள் என்பதுதான் யாரை நீங்கள் சேவிக்கிறீர்கள் என்பதை தீர்மானிக்கிறது. நீங்கள் உலகத்தை சேவிக்கிறீர்களா, இல்லை உலகத்தை உண்டாக்கினவரை சேவிக்கிறீர்களா? உலகத்தில் பணம், செல்வம், புகழ், மதிப்பு, அந்தஸ்து என்று அதையே நாடுகிறீர்கள் என்றால் உலகத்தின் அதிபதியாகிய வஞ்சகனை தான் சேவிக்கிறீர்கள் என்ற அர்த்தம். பிரியமானவர்களே, தேவன் செய்ய உங்களிடம் சொல்லும் காரியத்தை மாத்திரம் அவருடைய திட்டப்படி பரிசுத்தாவியானவரின் உதவியை நாடி செய்து முடியுங்கள். உங்கள் சொந்த ஆசை, சொந்த திட்டம் போன்றவற்றை ஒதுக்கி கர்த்தரை மாத்திரம் சேவியுங்கள். கர்த்தரை தவிர எதையும் நமஸ்கரிக்கவும் வேண்டாம், சேவிக்கவும் வேண்டாம். ஆமென்.